Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நரைமுடிய நிரந்தரமாக கருப்பாக்கக்கூடிய இயற்கை Hair dye ஒன்று வீட்டிலேயே எப்படி சிம்பிளான முறையில் தயாரித்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Hair dye தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கரியப்பழம் ஒரு துண்டு, அதாவது முப்பது கிராம்லேருந்து ஐம்பது கிராம்குள்ளார எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயோட சாறு இரநூறு மில்லி லிட்டர் எடுத்துக்கோங்க. கரியப்பழம் அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் காட்டியிருக்கோம்ல, அதே மாதிரி நல்ல கருமை நிறத்தில் கல் போன்று கெட்டியாக இருக்கும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. நெல்லிக்காயை விதையை நீக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கரிய பவளத்தை நெல்லிக்காய் சாறில் போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அது மெதுவாக அந்த சாறில் கரைய ஆரம்பிக்கும். ஒரு மூணு மணி நேரம் இதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல டை பதத்தில் ஊறி கெட்டியாக இருக்கும். இதுதான் உங்களுக்கான நேச்சுரல் டை. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த நேச்சுரல் ஹேர் டையை பயன்படுத்துகிறப்ப தலையில் எண்ணெய் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. வழக்கமாக மற்ற Hair dye அப்ளை பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி தான் ப்ரெஷ் வச்சு இந்த ஹேர் டையும் அப்ளை பண்ணணும். முடியோட வேர்க்கால்களில் நல்லா படும்படி அப்ளை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இந்த Hair dye அப்படியே உங்கள் முடியில் ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து மைல்டான ஹெர்பல் ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். இதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிது தான். முதல் முறையிலேயே நிரந்தரமாக உங்களுக்கு ஒயிட் ஹேர்லாம் பிளாக்காக மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கெமிக்கல் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணுறப்ப தான் ரிசல்ட் உடனே கிடைக்கும். நம்ம full and full natural ingredient தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த ஹேர் டையை நீங்கள் பயன்படுத்தி குளிச்சுட்டு வர்றப்ப ஒரு மாதத்திலேயே உங்களோட முடி கொஞ்சம் கொஞ்சமாக கருமையாக மாற ஆரம்பித்து முழுவதும் கருமையாகிறத கண்கூடாக பார்க்க முடியும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க கரிய பழமும் நெல்லிக்காய் சாறும் எப்படி முடியை கருமையாக மாற்றுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கரிய பழம், கரிய பழத்துக்கு மூசாம்பரம் அப்படிங்கிற வேறு பேரும் இருக்குது. இது கத்தாழையிலிருந்து தயாரிக்கப்படுற ஒரு பொருள் தான். கற்றாழையை வெட்டுவோம்ல, அப்போ மஞ்சள் நிறத்தில் ஒரு திரவம் வரும்ல, அந்த திரவத்தை சேமித்து பதப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கரியப்பழம். கற்றாழை தலைமுடிக்கு எவ்வளவு நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது தலைமுடியினுடைய வளர்ச்சிக்கும் நரைமுடிய கருமையாக்குறதுக்கும் உதவி செய்யுது. நெல்லிக்காய் சாறு, இதில் விட்டமின் சி அது மட்டும் இல்லாமல் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு அற்புத கனி அப்படின்னா நெல்லிக்காயை தான் சொல்லணும். இந்த நெல்லிக்காய் சாறு இருக்குல்ல, இது தலைமுடிக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்தை கொடுத்து முடியை நீளமாக வளர்க்குறதோடு மட்டும் இல்லாமல் தலைமுடியோட கருமைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நெல்லிக்காய் சாறையும் இதில் பயன்படுத்தியிருக்கோம். இந்த இரண்டு பொருட்களையும் பயன்படுத்தி தயாரிக்கப்படுற இந்த நேச்சுரல் ஹேர் டை உங்களோட இளநரை பிரச்சனைக்கு ஆரோக்கியமானதாக அமைகிறதோடு மட்டும் இல்லாமல் நிரந்தரமான பலனையும் தரும். முக்கியமாக எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் நரைமுடியை கருமையாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேச்சுரல் ஹேர் டை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹேர் டை எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.